முன்னாடியே வைக்கல இப்போ பின்னாடி வந்தால் தெரியும்.
எடுத்துட்டேன்ப்பா.
இரு இரு, இன்னும் நல்லா கிட்ட போகிற எடு. ஆ ஆ ஆ எடு. ஓ, பசியில் கொடுமையில் இருக்கிற காட்டெருமை ஆட்டாக்குது. செல்லு நனைஞ்சிட போகுதுங்க.
அது நடந்துட்டு
இல்லை, செல்லு ஆன் ஆகவே இல்லை இன்னும்.
அவ்வளோதாங்க, நான் ஒரு ஐம்பது செகண்ட் எடுத்துட்டேன்.
வாசம் பார்த்தியா, காட்டெருமையோட வாசம்.
ஆ
எனக்கு எதுவும் தெரியலையே.
நல்லா பசி,
சூடான காற்று மாதிரி தான் தெரியுது.
அட, அந்த நம்ம மாடு வச்சுருந்தோம்ல, அப்போ அந்த வாசம் அடிக்கும்ல, அந்த வாசம் அடிக்குது பாரு. பாரு காட்டெருமை எப்படி சாப்பிடுது பாரு, நல்லா ஜம்முன்னு.
பயம் இல்லாமல் இருக்குது வரண்ணா.
அது பயம் இல்லாமல், நாம் பயம் இல்லாமல் நின்றுட்டு இருக்கிற அது பார்த்து டொங்குன்னு வந்து ஒரு முட்டை முட்டுச்சுன்னா அவ்வளோதான்.
ஆ முடிச்சுருச்சுன்னா அவ்வளோதான். சிங்கத்தையே தூக்கி எறிஞ்சிருமாண்ணா.
ஆனால் உண்மையிலுமே பரவாயில்ல, காட்டெருமையை பார்த்துட்டோம். வந்ததுக்கு இதையாவது பார்த்தோமே. நன்றி காட்டெருமையே. நாங்கள் போயிட்டு வரோம். போகலாமா விக்னேஷு? போகலாமா? ஆ, சூப்பராக எடுத்துக்கிறீடா, உண்மையிலுமே சூப்பர். செல்லு மட்டும் நினைஞ்சிட போகுது, அப்படியே நகர்ந்து வருது முன்னாடி. வா வா சாமி, ஓட தங்கோ. அப்படியே வந்து எங்களுக்கு நல்லா வடிக்க காய்ச்சி கொடுத்துட்டு எங்களை எதுவும் தொந்தரவு பண்ணாமல் விட்டால் சரி. நாங்களும் உங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம். சாப்பிடு சாப்பிடு நல்லா.
அதிக போடுறது.
சரி போகலாமா? போகலாமா? எடுக்கலாமுண்ணா?
போல.
பசங்க இறங்கி போயிட்டு போயிட்டு கதவை லைட்டாக திறந்து கிட்ட மட்டும் போயிட்டு வந்துட்டுமா?
ஆ ஆ வேண்டாம் வேண்டாம், அது தவறு.
ஆ வேண்டாம் வேண்டாம்,
குடு குடுன்னு ஓடி வந்துடுறேன்.
வேண்டாம் வேண்டாம்.
அது தப்பு.
வந்து ஒரு முட்டு முட்டுச்சுன்னு வை.
இதெல்லாம் தயிர் பார்க்காது.
ஆ, ஐ எப்படி பார்க்குதுன்னு பாரு.
ம்.
பின்னாடி போகுது கொஞ்சம், அது பயந்துருச்சு பாவம். வேண்டாம் தாங்க, பின்னாடி போகுது. அதனால் பாவம் அது சாப்பிட்றது நாம் கெடுக்க வேண்டாம்.
பாய்.
பாய்.
பை.